Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய Part B General Studies questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன கவர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரம் மற்றும் உணவு தயாரிப்பு முறை, உணவு கலப்படம், அது மட்டும் இல்லாமல் சில ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே 11th 12th vocational புக்ஸ்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா சில பேர் இந்த டாப்பிக்கில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோ நான் இப்படி கொடுத்துருக்கேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மலேரியா டேஷ் கொசு கடிப்பதால் ஏற்படும். மலேரியா வந்து காசிங் ஆர்கானிசம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டோசோவா. அதனால தான் புரோட்டோசோவா நோயின்னு கொடுத்துருக்க. ப்ராக்கெட்டில் ரெண்டு கொஸ்டின் கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். இது எந்த கொசு கடிக்கிறதுனால ஏற்படும்? அனோஃபில்ஸ். இங்கிலீஷில் அனோஃபில்ஸ் அப்படி வரும், தமிழில் வந்து அனோஃபில்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொசு கடிக்கிறதுனால தான் மலேரியா வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. பட் காசிங் ஆர்கானிசம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து புரோட்டோசோவா நோட் பண்ணிக்காங்க. ஏடிஸ் கொசுக்கள் மூலம் பரவும் காய்ச்சல். இது காசிங் ஆர்கானிசம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாவி வைரஸ். இது வந்து வைரஸால் பரவக்கூடியது இந்த காய்ச்சல். ஆனால் அதை ஸ்ப்ரெட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஸ் கொசுக்கள். அந்த காய்ச்சல் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். டெங்கு காய்ச்சல். ஸோ டெங்கு ஃபீவர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது ஏடிஸ் கொசுக்கள். அது வந்து காஸ் பண்ணக்கூடிய ஆர்கானிசம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாவி வைரஸ். ஒரு பருமனான நபர் பின்வருவற்றில் எதை கட்டுப்படுத்த வேண்டும்? கேக்குகள், சூப்பு, தேநீர், பழச்சாறு இதெல்லாம் ஓகே, எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா எதை கண்ட்ரோல் பண்ணணும்னா கேக்கு தான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ மேட்ச் கெஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஏன்னா ஏதாவது ஒரு தினம் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. ஒன்று சுற்றுச்சூழல் தினம், அதுக்கப்புறம் காற்று தினம் அப்படி கேட்குறாங்க. இல்லைனா இந்த மாதிரி டிசீஸ் சம்மந்தப்பட்ட தினமும் கேட்குறாங்க. அதனால் உங்களுக்கு கவர் பண்ணுற மாதிரி மேட்ச்சில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். இப்போ ஆன்சர் பார்த்தலாம். மார்ச் 24 பார்த்தீங்கன்னா உலக காசநோய் தினம். டிபி இருக்கு இல்லையா, அதான் காசநோய். உலக காசநோய் தினம் தான் மார்ச் 24. மே 16 தேசிய டெங்கு தினம். மே 16 தேசிய டெங்கு தினம். டிசம்பர் 1 பார்த்தீங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம். உலக எய்ட்ஸ் தினம். அக்டோபர் 26 சர்வதேச உடல் பருமன் எதிர்ப்பு தினம்.
உடல் பருமன் எதிர்ப்பு தினம். நவம்பர் 14 உலக நீரிழிவு தினம். இதில் வந்து நீங்கள் எய்ட்ஸ் தினம், உலக நீரிழிவு தினம் பார்த்துக்கோங்க. இது சம்டைம்ஸ் நிறைய தடவை பார்த்துருக்கேன், இந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்ருக்காங்க. மற்றதுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மார்ச் 24 உலக காசநோய் தினம், மே 16 தேசிய டெங்கு தினம், டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் தினம், அக்டோபர் 26 சர்வதேச உடல் பருமன் எதிர்ப்பு தினம், நவம்பர் 14 உலக நீரிழிவு தினம். நீண்ட கால வயிற்றுப்போக்கு சரியாக பின் வருவனவற்றுள் எவற்றை கொடுக்க வேண்டும்? ஸோ நீங்கள் இண்டிவிஜுவலாக இந்த விட்டமின் அந்த விட்டமின்லாம் கிடையாது, இதில் இருக்கக்கூடிய எல்லாமே கொடுக்கணும். வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி கொடுக்கணும், வைட்டமின் ஏ, டி, இ, கே எல்லாமே கொடுக்கணும், சோடியம், பொட்டாசியம் இதெல்லாமே கொடுக்கணும். நீண்ட கால வயிற்றுப்போக்கு சரியாகிறதுக்கு இவை அனைத்துமே கொடுக்கணும். டேஷ் பழச்சாறு ஒரு சிறந்த மலமிளக்கி. கொடி முந்திரி பழச்சாறு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மலமிளக்கி. மஞ்சள் காமாலைக்கான வீட்டு மருந்து. நீங்கள் மஞ்சள் காமாலைன்னு கீழநெல்லியை மட்டும் சூஸ் பண்ணக்கூடாது, இருக்க மற்ற ஆப்ஷனும் பார்க்கணும். கீழநெல்லி ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் கீழநெல்லி கொடுத்துருந்தா நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஆனால் அது கூட முள்ளங்கி இலைகளின் சாறு, கற்றாழை கூழ் இதெல்லாமே கொடுக்குறாங்க. வீட்டு மருந்து பொறுத்த வரைக்கும் மஞ்சள் காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னா கற்றாழை கூழும் கொடுக்குறாங்க, முள்ளங்கி இலைகளின் சாறு. ஒரு வீடியோவில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து மஞ்சள், பூண்டு இது மட்டும் இல்லாமல் முள்ளங்கியும் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஜென்ரலாக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? இதே மாதிரி இப்போ ஹெப்படைட்டிஸுக்குமே இது யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மஞ்சள் காமாலைக்கு அந்த இன்னொரு டேர்ம் என்னென்னு கூட கேட்கலாம், ஹெப்படைட்டிஸ்னு ஞாபகம் வச்சுக்காங்க. ஓகே, சுத்தமான கீழநெல்லி இலை, முள்ளங்கி இலைகளோட சாறு, கற்றாழைக்கூழ் இது எல்லாமே தான் வந்து வீட்டு மருந்தாக யூஸ் ஆகுது. அஜினோமோட்டோ என்பது இந்த உணவுப் பொருள்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, ஹோட்டல்லாம் அஜினோமோட்டோ யூஸ் பண்ணுவாங்க. அதோட கெமிக்கல் நேம் என்னன்னு கேட்டிருக்கேன். மோனோசோடியம் குளுட்டமேட். அஜினோமோட்டோ என்பது மோனோசோடியம் குளுட்டமேட். டேஷ் என்பது உணவு மேசையின் நடுவில் வைக்கப்படும் வட்ட வடிவ சுழலும் ட்ரே ஆகும். இந்த பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுழண்டுட்டே இருக்கும் ட்ரே மாதிரி. அந்த மாதிரி வட்ட வடிவமாக சுழல்றது அந்த ட்ரேக்கு பேர் என்ன?
லேசி சூசன். அந்த ட்ரேக்கு பேர் பார்த்தீங்கன்னா லேசி சூசன். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா FSSAI, இதோட தலைமையகம் உள்ள இடம். நான் இது சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து ஏதாவது ஒன்று கேட்டுறாங்க, அதனால் அதோட தலைமையகம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்காங்க. போன தடவை கூட மனித உரிமைகள் அந்த ஆணையத்தோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் சேம் ஆன்சர் தான், புதுடெல்லி. இதையுமே சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் எங்கே இருக்குது, அதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புது டெல்லி. FSSAI உணவு பாதுகாப்பு மற்றும் தர சட்டம் டேஷின் படி நிறுவப்பட்டது. இந்த FSSAI வந்து உணவு பாதுகாப்பு மற்றும் தர சட்டம் எந்த இயரின் படி நிறுவப்பட்டது? 2006. இந்த சட்டத்தின்படி தான் FSSAI வந்து நிறுவப்பட்டிருக்கு. பின் வருவானவற்றுள் எது தேயிலையில் கலப்படம் செய்ய பயன்படுவது இல்லை? இதை நீங்கள் கெஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஏன்னா இது வந்து சோள சிரப் யூஸ் பண்ணிப்பாங்களோன்னு தோணும். சோள சிரப் வந்து தேயிலைக்கு கலப்படம் செய்ய பயன்படாது. சோள சிரப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனுக்கு, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தேயிலைக்கு இண்டிகோ, கிராஃபைட், ஜிப்சம் இது எல்லாமே கலப்படம் பண்ணுறாங்க. நம்ம வந்து டீ குடிக்கும்போது அது டேஸ்ட்டாக இருக்குன்னு அது டேஸ்ட் மட்டும் தான் பார்க்குறோம். ஆனால் இத்தனை விதமான கலப்படம் அதில் இருக்குது. ஜிப்சம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட்டுக்கு போகிறது, நம்ம ஆல்ரெடி இருக்க வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். இண்டிகோ, கிராஃபைட், ஜிப்சம்லாம் கூட தேயிலையில் கலப்படம் பண்ணுறாங்க. ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்தல் இவ்வாறு அழைக்கப்படும். இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு, ஆல்ரெடி வந்திருக்கு. ஹைப்பர் கிளைசிமியா, சர்க்கரையோட அளவு அதிகரித்தா ஹைப்பர். ஹைப்போனா கம்மியாக இருந்தா, சர்க்கரையின் அளவு குறைஞ்சா அதுக்கு பேர் ஹைப்போ. ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைப்பர் ஆக்டிவிட்டி சைல்டு, சில சைல்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்கள தான் ஹைப்பர்னு சொல்லுவோம். அப்போ அதிகம், அளவு அதிகரிக்கிறது, அப்போ ஹைப்பர் கிளைசிமியா. அதுக்கு ஆப்போசிட் ஹைப்போ, அது வந்து சர்க்கரையோட அளவு கம்மியாக இருந்தால் ஹைப்போகிளைசிமியா. இதில் வந்து பாலிடிப்சியா கொடுத்துருக்காங்க இல்லையா? பாலிடிப்சியா அப்படின்னா அதிக தாகம், அதிக தாகம் எடுக்கக்கூடியது பாலிடிப்சியா. பாலிபேஜியா அப்படின்னா அதிக பசி. பாலிடிப்சியா அதிக தாகம், பாலிபேஜியா வந்து பார்த்திங்கன்னா அதிக பசி. இது கலப்படம் என்னென்ன எதில் பண்ணுறாங்கன்னு கொடுத்துருக்கேன், மேட்ச் பண்ணுங்கள்.
காஃபி பொடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. சிக்கரி மட்டும் இல்லை, புளியங்கொட்டை, அதுக்கப்புறம் செரி பழத்தோட தோல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காஃபியில் வந்து கலப்படம் பண்ணுறாங்க. தேயிலையில் வந்து இப்போ பார்த்தோம் நம்ம ஆல்ரெடி, இதெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்களாங்கிற அளவுக்கு பார்த்தோம் இல்லையா? அது கூட இந்த ப்ருஷியன் ப்ளூ இதுவும் வந்து கலப்படம் பண்ணுறாங்க தேயிலையில். ஐஸ்கிரீமில் வந்து பியூட்ரால்டிஹைடு, இந்த கெமிக்கல் வந்து கலப்படம் பண்ணுறாங்க ஐஸ்கிரீமில் பியூட்ரால்டிஹைடு. தேனில் வந்து இன்வெர்ட் சர்க்கரை, தேனில் இந்த சர்க்கரை சம்மந்தப்பட்டது நிறைய கலப்படம் பண்ணுறாங்க. அது கூட இப்போ கூட ஒன்று பார்த்தோம். அதோட இன்வெர்ட் சர்க்கரையும் தேனில் தான் கலப்படம் பண்ணுறது. காஃபி வந்து சிக்கரி, தேயிலை Prussian blue, ice cream butyraldehyde, தேன் வந்து இன்வெர்ட் சர்க்கரை. இன்னும் நிறைய கலப்பட பொருட்கள்லாம் இருக்குது, பார்த்துக்கங்க. வயிற்றுப்போக்கிற்கான திட்ட உணவு சிகிச்சையின் முதன்மையான குறிக்கோள் டேஷில் மாற்றம் செய்வதே ஆகும். இப்போ வயிற்றுப்போக்கு போய்கிட்டே இருக்க ஒருத்தவங்களுக்குன்னா அவங்களுக்கு அந்த உணவு வந்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த உணவில் வந்து எது கரெக்டாக இருக்கணும், எதை வந்து சரி செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ கலோரி, அந்த கலோரியை தான் கரெக்ட் பண்ணணும். அதில் மாற்றம் செஞ்சால் தான் அது வந்து சரியாகும். ஓகேங்களா? வயிற்றுப்போக்கு இருக்குது திட்ட உணவில் கலோரியில் தான் மாற்றம் செய்யணும். காய்ச்சல் டேஷ் என்று அழைக்கப்படும். அதுக்கு இன்னொரு நேமு பைரக்சியா. இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, ஹை டெம்பரேச்சர் தான் காய்ச்சலுக்கு வரும். ஸோ அப்படி வர்றது பார்த்தீங்கன்னா பைரக்சியா. அப்புறம் நார்மலாக ஒரு ஹியூமனோட இல்லை மனிதர்களோட டெம்பரேச்சர் எவ்வளோன்னு கூட கேட்கலாம். 37 டிகிரி செல்சியஸ். செல்சியஸில் சொன்னப்போனால் 37 டிகிரி செல்சியஸ் தான் நார்மல் டெம்பரேச்சர். அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆனால் காய்ச்சல். அப்போ அதிக டெம்பரேச்சருக்கு கூடிய டேர்ம் பார்த்தீங்கன்னா பைரக்சியா. வைரஸ், பாக்டீரியா போன்ற நுண்ணுயிரி காரணமாக நுரையீரலில் பாதிப்பு ஏற்பட்டு வரும் சுவாச நோய் நிமோனியா. ஏன்னா நிமோனியா சம்மந்தப்பட்ட இதுன்னு பார்த்தீங்கன்னா லங்ஸில், இப்போ நுரையீரல் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது லங்ஸு. ஸோ அப்போ வைரஸ், பாக்டீரியா போன்ற எந்த நுண்ணுயிர் காரணமாகவும் அந்த லங்ஸில் பாதிப்பு ஏற்பட்டாலே அது வந்து நிமோனியா தான், நிமோனியா ஃபீவர் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஒரு கொஸ்டின் உங்களுக்கு அடிக்கடி கேட்டிருக்காங்க. சுவாச உறுப்பு எது? முதன்மையான சுவாச உறுப்பு நுரையீரல் தான். அப்புறம் டிபி அஃபெக்ட் பண்ணால் எந்த பார்ட் அஃபெக்ட் ஆகும் அதுவும் கேட்குறாங்க, அதுவும் நுரையீரல் தான். ஸோ அதில் வர காய்ச்சல் நிமோனியா காய்ச்சல், அதுவும் ஞாபகம் வச்சுக்காங்க. உணவு அல்லது நீர் வழி சால்மோனெல்லா டைபோசா என்ற நுண்ணுயிரியால் குடலில் வீக்கம் அல்லது புண் ஏற்படுவது.
ஸோ இந்த காய்ச்சலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா என்டரிக் காய்ச்சல். சால்மோனெல்லா டைபோசா மூலமாக உணவு அல்லது நீர்வழி மூலமாக வந்து குடலில் வீக்கம் இல்லை குடல் வீக்கம் இல்லை புண் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் என்டரிக் காய்ச்சல். ஓகேங்களா? இதில் பைராக்சியானா இப்போ தான் சொன்ன உடல் வெப்பநிலை அதிகமாகுது பைராக்சியா. அப்புறம் பிராடிகார்டியா. பிராடிகார்டியானா சீரற்ற மற்றும் குறைந்த இதய துடிப்பு. அந்த காரியான்னு ஒரு வேர்டு வருதுல்ல, கார்டியாலஜிஸ்ட் அப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரி கார்டியா அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே அது என்னென்னா இதயம் சம்மந்தப்பட்டது. அது ஒரு க்ளூ ஞாபகம் வச்சுக்கோங்க. சீரற்ற மற்றும் குறைந்த இதய துடிப்பு இருந்தால் அது வந்து பிராடிகார்டியா. கோலிசிஸ்டிட்ஸ். கோலிசிஸ்டிடிஸ் அப்படின்னா பித்தப்பை அழற்சி, அது கோலிசிஸ்டிடிஸ். ஓகே, எது எது எதுக்கு யூஸ் ஆகுது, எந்த இலை எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். மேட்ச் பாருங்கள் ஒரு நிமிஷம். ஆன்சர் சொல்லிடுறேன். பப்பாளி இலைகள் பார்த்தீங்கன்னா இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரித்து டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகளை குறைக்கும். ஏன்னா டெங்கு ஃபீவர் வந்தப்போ நிறைய பேர் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே அந்த கஷாயம் தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. பப்பாளியோட லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பப்பாளி லீஃப் சாப்பிட்டோன்னா அந்த டெங்கு காய்ச்சலோட அறிகுறி வந்து ரொம்ப குறையும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணாங்க. அது ஏன்னா ரத்த தட்டுகளோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்குது. ஏன்னா டெங்கு வந்து அவங்களுக்கு அந்த கவுண்டிங் சீக்கிரம் குறைஞ்சிரும். அப்போ அந்த பப்பாளி இலையில் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இருக்கிறதுனால பப்பாளி இலையை வந்து சாப்பிட சொன்னாங்க கஷாயம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வெந்தய இலைகள். வெந்தய இலைகள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக காய்ச்சலை குறைப்பதுடன் வலிகளை குறைப்பதற்கு மயக்க மருந்தாக செயல்படுகிறது. வெந்தய இலையில என்ன குடித்தா மயக்க மருந்தாகவும் செயல்படுதா, காய்ச்சல் குறையுமா, வலியும் குறையுமா வெந்தய இலைகள் அந்த கஷாயம் குடித்தா. மஞ்சள் கலந்த பால். மஞ்சள் கலந்த பால் ஜென்ரலாக எதுக்கு சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்கள் ஆறுவதற்கு கொடுக்க வேண்டும். ஏதாவது புண்ணு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த பால் குடித்தா புண்ணு சீக்கிரமாக ஆறிடும். அப்புறம் துளசி இலைகளும் கருப்பு மிளகும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஜென்ரலாக கருப்பு மிளகு துளசி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். டேஷ் என்பது அட்ரினல் ஊக்குநீரின் பற்றாக்குறை. ஸோ இது என்ன நோய் பார்த்தீங்கன்னா அடிசன் நோய். இந்த அடிசன் நோய் எதனால் வருதுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிசன் அட்ரினல். அட்ரினல் ஊக்குநீரோட பற்றாக்குறை ஏற்பட்டால் தான் இந்த டிசீஸ் வரும், அடிசன் நோய். ஓகேங்களா? சீலியக் நோய். சீலியக் நோய் அப்படின்னா செரிமான கோளாறு, அது ஏற்படுறதுனால வர நோய் தான் சீலியக் நோய். கார்சினோமா, இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. கார்சினோமா வந்து புற்றுநோய். புற்றுநோயோட அந்த டேர்மே பார்த்தீங்கன்னா கார்சினோமா, அதை ஞாபகம் வச்சுக்காங்க. ஹெப்படோமெகலி. ஹெப்படோமெகல்னா கல்லீரல் வந்து வீங்கிறது, வீக்கம் கல்லீரல் ஏற்படுறதா ஹெப்படோமெகலி.
நீரிழிவினால் சிறுநீரகத்தில் ஏற்படும் பாதிப்பு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயினால் வர்ற பாதிப்பு தான். இதில் சிறுநீரகத்தில் என்ன பாதிப்பு வந்தால் அதுக்கு ஒரு டேர்ம் இருக்குது, அது என்னன்னு கேட்டிருக்கேன். சிறுநீரகத்தில் வர்றது வந்து நெப்ரோபதி. நெப்ரோபதி வந்து சிறுநீரகத்தில் ஏற்படும் பாதிப்பு. இதே நீரிழிவு நோயால் உங்களுக்கு வந்து நரம்பு மண்டலம் பாதித்தா அது வந்து என்னென்னா நியூரோபதி. அந்த டேர்ம் நரம்பு மண்டலம் நியூரோபதி. ரெட்டினோனா உங்களுக்கு தெரியும், அந்த கண்ணில் விழித்திரையில் இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த ரெட்டினால், அதெல்லாம் படிச்சிருப்போம். ஸோ அந்த விழித்திரையில் பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து ரெட்டினோபதி. இது இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க. நான் தான் வரும்போதே அந்த உங்களுக்கு க்ளூ கொடுத்தேன் இல்லையா, கார்டியோ. அந்த கார்டியோங்கிற வேர்டு வந்தாலே அது எது சம்மந்தப்பட்டது உங்களுக்கு? இதயம். அப்போ இதயத்தில் வந்து பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து கார்டியோ மயோபதி. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுநீரகம் நெப்ரோ, நியூரோனாலே நியூராலஜிஸ்ட் தான் நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்ட அந்த படிப்பு, அவங்க அந்த ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்போ நரம்பு, கார்டியோ வந்து இதயம், ரெட்டினோனா அந்த விழித்திரையில் இருக்கக்கூடிய பாதிப்பு, ஏற்படக்கூடிய பாதிப்பு. பூர்த்தி செய்யப்பட்ட கையேட்டில் தெளிவான, துல்லியமான மற்றும் விரிவான டேஷ் இருக்க வேண்டும். தகவல். இதெல்லாம் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். பூர்த்தி செய்யப்பட்ட கையேட்டில் தெளிவான என்ன இருக்கணும்னா தகவல் தான் இருக்கணும். டேஷ் தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யப்பட்டு தேவைப்படும் போது புதுப்பிக்கப்பட வேண்டும். எந்த கையேடு? கொள்கை கையேடு. கொள்கை கையேடு தான் அடிக்கடி வந்து மதிப்பாய்வு செய்யப்பட்டு தேவைப்படுறப்ப புதுப்பிச்சுட்டே இருக்கணும். பின்வருவனவற்றிலிருந்து DBMS மென்பொருள் எது? ஏன்னா சிஸ்டம் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்டுறாங்க. அப்புறம் இன்புட் டிவைஸ் அவுட்புட் டிவைஸ்லாம் பார்த்துக்காங்க. Suppose input device output device பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஒரு exam multi tasking staff exam நடந்தது இல்லையா, அதோட ஆன்சர் கீ போட்டிருக்கேன். அதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பேசிக்கானது இருக்குது, அது கூட பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா லிபர் ஆஃபீஸ் ஸ்பேஸ். ICT என்பதன் விரிவாக்கம். இது காமனாக எல்லாருக்கும் தெரியும், இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. தென் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி ரீச் ஆகும். Thank you for வாட்சிங். All the best for your examination.